வணக்கம் என் நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட வக்ரமாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில இருந்து அட்டகாசமா அற்புதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்றது அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ர நிலையிலேயே பயணம் செய்யறாரு. இந்த காலகட்டத்துல ஐந்து ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. சரி வாங்க, நாம இப்ப விஷயத்துக்கு போவோம். குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்றது அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ர நிலையிலேயே பயணம் செய்யறாரு. இந்த காலகட்டத்துல ஐந்து ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. எதனால ஐந்து ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னாக்கா, எப்பயுமே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் புனிதப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்கள்ல படும் பொழுது அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தெளிச்சு விடுவார் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில தான் ஐந்து ராசிக்காரர்கள் அட்டகாசமா இருக்கும் நான் சொன்னேன். கூடவே சுக்கிர பகவானின் வீட்டுல வக்ரம் அடையும் குரு பகவான் கட்டாயமாக அநேகமான நட்சத்திரங்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் குதூகலத்தை வாரி வழங்குவாருங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து வந்த உங்களுக்கு எதையெல்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்களோ நடக்காம போச்சோ, தள்ளி போச்சோ, இல்ல நின்னு போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாமே மல மல நடக்க ஆரம்பிக்குங்க. முக்கியமா குரு பகவான் நிலங்களின் அதிபதியான பூமிக்காரகன் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்துல பயணம் செய்யறதால சொந்தமா சொத்து சேர்க்கும் வாய்ப்புகள் நிறைய அமையுங்க. சொத்து சேர்க்கணும் அப்படின்னாக்கா கட்டாயமா அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கட்டாயமா கிடைச்சே தீரணும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒருவேளை ஏற்கனவே இருக்கிற வேலையில பிரச்சனைகள் இருக்கு, உங்களுடைய வருமானத்துக்கு தடையா யாராவது இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு, வருமானம் சம்பாதிக்கிற இடத்துக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கல அப்படின்னாக்கா அந்த விஷயங்களும் இப்போ நடந்தேறும். ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், இந்த வருட இறுதியில அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பத்திலேயே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அல்லது அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. இல்ல தொழில் செய்றீங்க, தொழில் படுத்திருக்கு, எந்த லாபமும் இல்ல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களை தலை நிமிர வைக்க போறார் குரு பகவான் அப்படின்னு சொல்லாங்க. கட்டாயமாக உங்களுடைய தொழில்ல முன்னேற்றம் அபரிவிதமா இருக்கும். உங்களுக்கே ஏகப்பட்ட ஐடியாக்கள் வரும். இது வரைக்கும் நீங்க நிறைய முறை ட்ரை பண்ணியும் கிடைக்காத பல விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு உதவி செய்யலாம், இல்ல புதிய விஐபிகளின் அறிமுகம் மூலமா அவர்கள் உங்களுக்கு உதவி செய்யலாம். நீங்க எதிர்பார்த்த இடத்துல பேங்க்ல உங்களுக்கு மானியத்துல லோன் கிடைக்கலாம், அரசாங்கத்தால அனுகூலம் கிடைக்கலாம். அதன் மூலம் உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்துக்கு செல்லுங்க. கூடவே யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு துணையா இருப்பாங்க, நிறைய அறிவுரைகளை சொல்லுவாங்க. அந்த அறிவுரைகளை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க. முக்கியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்க கோடி நன்மை கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகும். எந்த பிளானட் தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணாலும் சரி, எந்த கிரகமா இருந்தாலும் சரிங்க, போய் ஓரமா உட்காரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு குரு பகவானுக்கு சக்தி இருக்குங்க. முக்கியமா விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், கேட்டை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களும் மூன்று நட்சத்திரங்களும் இந்த குரு பகவானின் வக்ர பெயர்ச்சியில இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ண போறீங்க, ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த வக்ரமாக இருக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தம ஸ்தானத்தில், அதாவது ஏழாவது இடத்துல ஸ்ட்ராங்கா இருந்து உங்களுக்கு முக்கியமான அனைத்து இடங்களையுமே பக்காவா பாக்குறாருங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தன பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லலாம். இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்துக்குரியவர். அவர் ஏழில் அமர்ந்து லாபஸ்தானம், ஜென்மஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், தொழில முன்னேற்றம், வருமானம் அதிகரிக்க வைக்கிறது, ருணரோக சத்துருக்களை அடிச்சு துரத்துறது, உங்களுடைய இல்லத்துல சுபமங்கள நிகழ்ச்சிகளை நடக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதி முக்கியமான இடங்களை அவர் பாக்குறாருங்க. உங்களுடைய தொழில் துறையில உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். இதுவரைக்கும் நீங்க யாருனே தெரியாத, உங்களுடைய திறமைகளையே தெரியாம இருந்த உங்களுடைய சுப்பீரியர், சூப்பர்வைசர்ஸ், ஓனர் அவங்களே வியக்கிற அளவுக்கு, ஏன் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய புத்தி கூர்மை பளிச்சிடுங்க. நிறைய காரியத்தை உங்களால சாதிக்க முடியும். முக்கியமா கலஸ்தர ஸ்தானத்துல இருக்கிறதால திருமணம் ஜாம் ஜாம்னு நடக்குங்க. உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி, அட்டகாசமா சந்தோஷமா நடக்கும். உங்களுடைய நண்பர்களால கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா எல்லா இடத்தை விட ஏழாவது இடம் அப்படின்றது குரு பகவானுக்கு சிறந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாவே விருச்சிக ராசிக்காரங்களா சந்தோஷமாவே இல்லைங்க. ஏழரை முடிஞ்சு கொஞ்சம் வருஷத்துக்கு நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா உடனே வந்துச்சுங்க அர்த்தாஷ்டமம், அஷ்டமத்துல பாதி. வேற என்னங்க சொல்லணும்? வாழ்க்கையில துக்கம், துயரம், கஷ்டம், நஷ்டத்தை மட்டுமே பார்த்து வந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிமேலாவது கட்டாயமா நல்ல விஷயங்கள் நடக்குங்க. உங்களை நீங்க நம்புங்க, உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகுங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கு தேவையான, உங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை உங்களால செஞ்சு கொடுக்க முடியாத அளவுக்கு பணம் பற்றாக்குறையா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதன் மூலமா உங்களுடைய வீட்டு தேவைகளை பக்காவா பூர்த்தி செஞ்சுப்பீங்க. நிறைய பேரு வண்டி சரியா ஓடல அப்படின்னா கூட கொண்டு போயிட்டு அதை ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் ஓட்டிட்டு இருக்கீங்களே தவிர, நிறைய நேரம் கனவுகள் இருந்திருக்கும், இந்த வண்டி வாங்கலாமா அந்த வண்டி வாங்கலாமான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உங்களுடைய வருமானம் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்ய விட்டுருக்காது. ஆனா இப்போ நிறைய பேரு புதிய வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் நிறைய பேரு எவ்வளவு நாள் தானே நம்ம வாடகை வீட்டுல இருக்கு, சொந்த வீட்டுக்கு எப்படா போறது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. அதற்கான காலகட்டம் இப்போ. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது இந்த காலகட்டத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அட்டகாசத்தை அள்ளி தெளிக்க போதுங்க. உங்களுடைய ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தும் அடுத்த நூத்தி இருபது நாட்களுக்குள்ளேயே நடக்குங்க. ஒரு சிலர் காதல்ல பிரச்சனை இருந்திருக்கலாம், வீட்டுல சொல்லி பர்மிஷன் கேட்டும் பெர்மிஷன் கிடைக்காம இருந்திருக்கலாம். அவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒட்டுமொத்த குடும்பத்தின் அனுமதியுடன் திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேர் விருச்சிக ராசியில கடந்த பத்து வருஷங்களா ஏற்பட்ட பிரச்சனைகளால டிவோர்ஸ் பண்ணிட்டு இரண்டாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் இது சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது பையனா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, நாற்பது வயசுக்கு மேல இருந்தாலும் சரி, திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. ரொம்ப சோம்பேறித்தனமா டல்லா இருந்திருப்பாங்க. வேலை செய்ய முடியாத அளவுக்கு உங்களுடைய உடல்நிலை உங்களை பாதிச்சிருக்கும். சுறுசுறுப்பு ரொம்ப கம்மியாவே இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே வெளியில ஓடுறங்க. மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய திறமைக்கு, உங்களுடைய புத்தி கூர்மைக்கு அங்கீகாரம் கிடைத்தே தீருங்க. உண்மையாலுமே உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேரு பத்து லட்சம், இருபது லட்சம், ஒரு கோடி, நாலு கோடி வரைக்கும் நான் கடனை கொடுத்துருக்கேங்க, இந்த மாதிரி கொடுக்க வேண்டியது இருக்கு, இந்த விஷயத்துல போய் லாக் லாக் ஆயிருக்கேன், இந்த பணம் நம்மளுக்கு வருமா, சின்னதா கடன் வாங்கி வட்டி எக்கச்சக்கமா கட்டி இன்னைக்கு பெரிய அளவுல கடன் நிக்குதுங்க, அதை எப்பதாங்க நான் அடைக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பருங்க. கடன் கொஞ்சம் கொஞ்சமா அடையறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் தேவையில்லாத ஒரு இடம் இருக்குங்க, அந்த இடத்தை வித்தாலாவது என் கடன் அடைக்க முடியுமா அப்படின்னு நான் ட்ரை பண்றேன், அந்த இடத்தையே விற்க முடியலங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டம் அந்த இடத்தை விற்று உங்களுடைய கடனை அடைத்து புதுசா ஏதாவது ஒரு சொத்து வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏற்கனவே நீங்க நிறைய பேர் குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை வச்சிருப்பீங்க. அந்த பிரார்த்தனையை முடிக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அந்த பிரார்த்தனைகளை நீங்க பக்காவா நிறைவேற்றுவீங்க. இழுபறியில இருந்த வம்பு வழக்கு, போலீஸ் கோர்ட்டு கேஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கும். ஒரு சிலர் அரசாங்க உத்தியோகத்துக்காக வெயிட் பண்ணிருப்பீங்க. நிறைய வருஷமா நீங்க எக்ஸாம் எழுதிருப்பீங்க, கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல நீங்க அப்ளை பண்றீங்க, அந்த எக்ஸாம்க்கு அப்பியர் ஆகுறீங்க அப்படின்னாக்கா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு தொழில் வியாபாரத்துல இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீருங்க. முக்கியமா குரு பகவானுடைய பார்வை பலம் அடுத்த நூறு நாட்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே விழுறதால ஏகப்பட்ட நட்பலன்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். நூத்தி இருபது நாட்கள் அட்டகாசமா இருக்க போதுங்க. முக்கியமா இதுவரைக்கும் நீங்க கேட்டும் அருள் தராத குலதெய்வம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல துணையா இருப்பாங்க. அனைத்து தெய்வங்களின் அருளும் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறீங்க அப்படின்னாக்கா கடன் அதிகமா வாங்கி அகலக்கால் வைக்காம அதை இறுக்கி புடிங்க. அது உங்களுக்கு நல்ல விஷயங்களை அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது, எனக்கு வெளிநாட்டுக்கு போக முடியுமா, விசா கிடைக்குமா, பிஆர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டம் அதுக்கு அட்டகாசமா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ உங்களுடைய தாய் தந்தையருக்கோ உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு, அதன் மூலமா ஏகப்பட்ட செலவுகள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல குறையும், சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயமா திருமணம் நடக்கும். கூடவே நீண்ட ஆண்டுகளாக திருமணம் ஆகி குழந்தை பிறக்காதவர்களுக்கு இந்த காலகட்டம் அட்டகாசமா இருக்குங்க. உங்கள் வீட்டில் மழலை சத்தம் கேட்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா இந்த ரியல் எஸ்டேட், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், செங்கல், இரும்பு, எவர் சில்வர் இந்த மாதிரி தொழில் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, பேச்சையே தொழிலா வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே அட்டகாசமா இருக்குங்க. வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். ஏன்னா குரு பகவான் சப்தம ஸ்தானத்துல இருந்து அவர்களுடைய பார்வையை அளிக்கும் பொழுது அந்த முக்கியமான ராசி அட்டகாசமா இருப்பாங்க. அதனுடைய அடிப்படையில தான் விருச்சிக ராசி சூப்பரா இருக்க போறாங்க. அவருடைய இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றாவது பார்வைகளுக்கு பவர் அதிகம். அதனுடைய அடிப்படையில குரு பகவான் உங்களுடைய ஒன்றாம் இடத்தை பார்க்கிறாருங்க. குரு பகவான் சில ஜென்ம ராசியை பார்க்கும்போது அந்த ஜாதகர்கள் தன் வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும். அவர்களுக்கு சமூகத்துல நல்ல மதிப்பு மரியாதை உயருங்க. குரு பகவான் மூன்றாவது இடமான தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை விலகும், தைரியம் அதிகரிக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப தில்லா நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல லக்ஸரியான சுகபோக வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. இது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்கும். முக்கியமா ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னாக்கா இவருடைய அருளால குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி சொத்து அவர்களுடைய கைக்கு வந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது நல்ல மன வாழ்க்கை, உடல் நலம், மனநலம், பொருளாதார முன்னேற்றம், பெற்றோர்களின் ஆசி, தொழில் வியாபாரத்தில் நல்ல கூட்டாளி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து எட்டாவது இடத்தை பாக்குறாருங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய ஆயுள அதிகரிக்கும், நல்ல மனநிலையை உண்டாக்கும், மரண பயம் நீங்கும். இந்த காலகட்டத்தில் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நடக்குங்க. உங்களுடைய உத்தியோகத்துல உயர்வும் வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. தந்தை மூலியமா அல்லது தந்தையுடைய சொந்தக்காரங்க மூலியமா அல்லது தந்தைக்கு நிகரான ஒரு ஓனர், ஒரு சீனியர் மேனேஜர், ஆபீசர் அவங்க மூலியமா உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க. இது உங்களுடைய தொழில்ல நீங்க வேலை செய்யற இடத்துல மேன்மையும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க பாக்குற வேலையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இந்த காலகட்டத்துல பெற்றோருடைய உடல்நிலை சீராகும் அப்படின்னு சொல்லலாங்க. அவர் உங்களுடைய ராசியில இருந்து பதினோராவது இடத்தை பாக்குறாருங்க. இது உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு, திடீர் அதிர்ஷ்டம், மூத்த சகோதரனால லாபம் அல்லது மூத்த சகோதரனுக்கு இணையான நண்பர்களால ஆதாயம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம். நிறைய பேர் யாகத்துக்காக சப்போர்ட் பண்ண நாங்களும் பணம் கொடுக்கவா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது என்னுடைய வேண்டுதல்ங்க, நாங்க தாங்க செலவு பண்ணணும். அதனால தயவு செஞ்சு யாரும் கோச்சிக்காதீங்க. எனக்கு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான nine six two nine eight five four seven six five என்ற எண்ணுக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல. கடந்த ஒரு வருஷமா எல்லா ராசிக்குமே ஏதாச்சும் கொஞ்சம் நல்லது நடந்தா கூட கோபப்பட்டு சண்டை போட்டுதாங்க நடந்திருக்கும். என்னதான் நீங்க சந்தோஷமா இருந்தாலும் கோபம் கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கும். அதுக்கு காரணம் குரு பகவான் இருந்த இடம் அப்படிங்க. ஆனா இப்போ குரு பகவான் போகும் இடம் வறிய நிலையில் இருப்பவர்களை கூட மாட மாளிகையில் தங்க வைத்து அறுசுவை உணவையும் எந்த நேரமும் கையில பணத்தையும் இருக்க செய்யற, போதாக்குறைக்கு சேவை செய்ய ஆட்கள், சொகுசு வீடு, சொகுசு வாகனம், துன்பம் இல்லாத மனம், பெண்கள் மூலம் ஆதாயம், பெண்கள் ஆதரவு, உல்லாச வாழ்க்கை, மது மாமிச வேட்கை, வைரம் வைடூரியம் அணிதல், அரசனுக்கே உதவி செய்தல், ஊரே மெச்சும் அளவில் வாழறது ஆகிய அனைத்துக்கும் காரகத்துவம் பெற்று பொறுப்பேற்கும் சுக்கிர பகவானின் வீட்டுக்கு குரு பகவான் போறது ஒன்னு இல்ல ரெண்டு இல்லங்க, ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்குங்க. இனிமேதான் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பான தரமான சம்பவங்கள் ஏராளமானது காத்திருக்குங்க. குருவும் சுக்கிரனும் இணைவதே கோட்டீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா உங்களுக்கு ஏகப்பட்ட லாபம் கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் தன்னுடைய ஐந்தாவது பார்வையால லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. குடும்பத்துல ஏற்பட்டிருக்கும் குழப்பங்கள் நீங்கும். முக்கியமா குரு பகவான் உங்களை பார்க்கிறாரு அப்படின்னாலே தேகபலம், மனோபலம், பணபலம் இந்த மூணு விஷயங்களுமே நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க. நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சு வந்த தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும். வேலை தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப வருஷமாவே வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றதையே மிகப்பெரிய கனவாவே வச்சிருப்பாங்க, லட்சியமாவே வச்சிருப்பாங்க. நிறைய முறை அதுக்கு முயற்சியா செஞ்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் அனுகூலம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. வெளிநாட்டுக்கே போய் வேலை செய்யலாம், வெளிநாட்டு கம்பெனில இங்கிருந்தே வேலை செய்யலாம், வெளிநாட்டு கம்பெனி மூலியமா அங்கிருந்து இங்க வேலையை எடுத்து பிசினஸ் செய்யலாம். ஒரு பிபிஓ பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணலாம். எப்படியாவது வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்டுக்கு பணம் வந்தே தீருங்க, அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்தில் நீங்க இன்டர்நெட் மூலியமா ஆன்லைன் மூலியமா நிறைய லாபங்களை பெறலாம். நிறைய பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இல்ல நீங்க ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க பிசினஸ் ஆன்லைனுக்கு கொண்டு போலாம். அதே நேரம் ஆன்லைன்ல ஏகப்பட்ட மோசடிகள் நடக்குது, அதுல கொஞ்சம் உஷாரா இருங்க. என்னைக்குமே வேலை, பிசினஸ், பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் தான். யாராவது வந்து இதை செய்யுங்க, உங்களுக்கு இவ்வளவு லாபம் கிடைக்கும், இவ்வளவு பணம் தரேன், நீங்க இந்த ரிவ்யூ பண்ணுங்க, இவ்வளவு பணம் தரேன், நீங்க இது செய்யுங்க, வாலண்டரியா அவங்களே வந்து உங்ககிட்ட கேக்குறாங்க அப்படின்னாக்கா உஷாராயிடுங்க. சதுரங்க வேட்டை மாதிரி உங்களுக்கு வலை விரிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏகப்பட்ட பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்றவங்களே இந்த மாதிரி இந்த வெப்சைட்ல நான் வேலை செஞ்சேங்க, கடைசியில பார்த்தாக்கா அவங்க டூப்ளிகேட்டா இருக்கிறாங்க, என்கிட்ட ஃபர்ஸ்ட் பத்தாயிரம் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க, இருபதாயிரம் நாங்க, அப்புறம் ஐம்பதாயிரம் நாங்க, ஒரு லட்சம் நாங்க, இன்னைக்கு ஆறு லட்சம் என்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, திருப்பி வரவே இல்லை, அவங்க யாரு எங்க இருக்காங்கன்னே தெரியல, போலீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால ஆன்லைன்ல எந்த அளவுக்கு நம்மளுக்கு லாபம் வருதோ வருமானம் வருதோ அதே போல அதுல மோசடிகளும் நடக்குது. எதுவுமே ஷுவரா தெரியாம ஆரம்பிக்காதீங்க. எந்த ஒரு லிங்கையுமே முன்ன பின்ன தெரியாதவங்க அனுப்புறதுல கிளிக் பண்ணாதீங்க. உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதால பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும், வரவேண்டிய பாக்கிகள் வீடு தேடி வரும், கடன்கள் அடைப்படும், சேமிப்புகள் அதிகரிக்கும். சித்திரை மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுதுங்க.
மொத்தத்துல நைன்டி நைன் சதவிகிதம் நன்மைகள் பெற போகும் ஒரு முக்கியமான ராசி இந்த விருட்சக ராசிங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. அது என்ன நைன்டி நைன் பர்சன்ட் தானா, ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறாரு. ஆனா அந்த சைட்ல இருந்து அர்த்தாஷ்டம சனி பகவான் இருக்காரு இல்லையா? ஆனா இந்த காலகட்டத்துல வேலையை தடுக்கும் தோஷங்கள் இருந்தாலும் அனைத்தும் நீங்கி முயற்சி செஞ்சாக்கா கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணி பக்காவா ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி வேலையை புடிச்சு நினைச்சதை முடியுங்க. ஏன்னா இது நீங்க சாதிக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. நிறைய பேருக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா கை கட்டி வாய் பொத்தி மத்தவங்க கிட்ட அடிமை வேலை செய்யறதே பிடிக்காது. என்னதான் குடும்ப சூழ்நிலைக்காக இன்னொருத்தவங்க கிட்ட வேலை செஞ்சாலும் தனக்கு தெரிந்த தொழிலை துவங்கி சொந்த முயற்சியில முன்னேறி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கலங்க, அதுதான் பிரச்சனை. இந்த ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட அறிவு இருக்கு, ஐடியாஸ் இருக்கு, பிளான் இருக்கு, அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு பணம் தாங்க இல்ல. அப்பேற்பட்ட சக்தியை இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஒருவேளை நீங்க ஏற்கனவே பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எவ்வளவுதான் தொழில் நுணுக்கங்கள் தெரிஞ்சிருந்தாலும் திறமைகள் இருந்திருந்தாலும் அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்தால துவங்கிய தொழில வளர்ச்சி அப்படின்றது இல்லாமையே போயிருக்குங்க. அப்படியே வரும். நீங்க போடுற பணம் ரொட்டேஷன்லயே இருக்கும். கடையில பாத்தீங்க அப்படின்னாக்கா, ஆபீஸ்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட சரக்கு இருக்கும். ஆனா உங்க கையில லாபத்தை பார்த்தே இருக்க மாட்டீங்க. அது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டத்துல லாபம் பல மடங்கு அதிகரிக்குங்க. எங்கெல்லாம் தடைகள் இருந்துச்சோ, எந்த விஷயத்துல நீங்க தோத்து போனீங்களோ அது எல்லாமே வெற்றியா மாறும் காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க. முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வர்றது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.